இருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. 30 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி. சில பேர் 30 வருஷம், அதாவது 30 மாதம், 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய ஒரு பயிற்சி. ஒரு ராசி மண்டலத்தை சனி பகவான் வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சு முடிக்கிறார் அப்படின்னா ராசி மண்டலத்தை முடிக்கிறதுக்கு 30 வருஷம். அதனால் 30 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய ரெண்டு ரெண்டு வருஷம்னா 12 2 24, ஆல்மோஸ்ட் 30 வருஷம் அது 30 வருஷம் ஆகி போயிடுது. அதனால தான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய சனி பயிற்சி ரொம்ப விசேஷமான ஒரு பயிற்சியாக சொல்லப்படக்கூடியது அமைப்பானது. 2025 மீனராசியில் நடக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ராசிகளுக்கு வந்து சிறப்பான பலன்களை தரப்போகிறார். ஏற்கனவே சனி பயிற்சி பலன்களாக நீங்கள் பல இடத்துல பெருசாக பார்த்துருந்தாலுமே கூட சில விஷயங்களை வந்து மனசில் சில ராசிகளுக்கு வந்து நல்லது நடக்குமா, சில ராசிகளுக்கு வந்து எப்படி நடக்க போகுது, இந்த அச்சத்தை முதல்ல விடுங்க. முதல்ல சனீஸ்வர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்கார், தடுக்கக்கூடிய நிலையில இருக்காரா, முடக்கக்கூடிய நிலையில இருக்காரா, கெடுக்கக்கூடிய நிலையில இருக்காரா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில இருக்காருங்கிறது ஒரு பக்கம், என்ன புத்தி நடக்கிறது ஒரு பக்கம், எந்த நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்குங்கிறது ஒரு பக்கம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கீங்க அப்படின்னா சனியை பற்றி கேர் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு பொதுவான காலச்சக்கர அமைப்புப்படி ஃபார் எக்ஸாம்பிள் கடகத்தில் இருக்கீங்க அப்படின்னா கடகத்துக்கு சனி பகவான் ரிலீஸ் பண்ணுறாரு. சிம்மத்தில் இருக்கீங்க அப்படின்னா சிம்மத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கக்கூடிய நிலையில வருவார். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சனீஸ்வர பகவானோட நிலையை பொறுத்து தான் முடிவு பண்ணணுமே தவிர எடுத்தங்கவுத்தன் எல்லா விஷயங்களையும் மனதில் போட்டு குழப்பிக்கிட்டு பயம் கொள்ள வேண்டாம். பொதுவாக வந்து சனியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு அற்புதமான கிரகம். எதனால் அப்படின்னு பார்க்கும் பொழுது கர்மத்தினுடைய நிலையை வந்து வேலைக்கு தகுந்த காசு, தகுதிக்கேற்ற பதவி, படிப்புக்கேற்ற வேலை, இப்படி பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போனாலுமே கூட வாழ்க்கையில் பலவிதமான யோகங்களை எல்லாம் கொடுப்பவர் சனீஸ்வர பகவான் தான். கொஞ்சம் என்ன அப்படின்னா ஆரம்ப காலகட்டம் காரமாக இருந்தாலும் பிற்கால கட்டம் இனிப்பாக இருக்கும். அதுதான் சனியினுடைய ஒரு நிலை. ஸோ அதனால் சனி தான் ஒரு ராஜகிரகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பானது. இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா தனது மூலத்திரிகோண ராசியான கும்பராசியிலிருந்து பயணித்து வரக்கூடிய அமைப்பில் 2025 மார்ச் 29 குரு பகவானுடைய ராசி வந்து மீனத்துக்குள்ள நுழையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ஸோ அதில் மிக முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பானது வந்து பார்த்திங்கன்னா 30 ஆண்டுகளுக்கோ ஒரு முறை இந்த ராசி மண்டலத்தை சுற்றி கம்ப்ளீட் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகுது. ஸோ 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீனராசியிலேருந்து நடக்கும்பொழுது யார் யாருக்கு எந்த மாதிரி பலன்களை தருங்கிறது ஏற்கனவே நான் பழைய பதிவில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசிக்கு நல்லது பண்ண போகுது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு 3ஆக வரும், கடகத்துக்கு விடுதலை, சிம்மத்துக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்க போகுது. அடுத்தது கன்னியை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கொஞ்சம் கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. எல்லாமே எல்லாம் மெல்ல மெல்ல மாறப்போகுது. ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவில் பேசலாம். யாருக்கு இந்த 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 30 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது கும்பத்திலிருந்து மீனத்தை போகக்கூடிய அமைப்பானது யாருக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வரக்கூடிய ராசியானது மேஷ ராசியாக வருது. ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 2025 நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியானது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் அந்த டிப்ரெஷன், அந்த அழுத்தம், வேலை பளு, பொருளாதாரம், இந்த விரயம் எல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருந்தாலுமே கூட சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். பல வழிகளில் இருந்து இந்த வருமானத்தை நல்லா உழைப்பு அதிகமாக கொடுத்து வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் அதை தக்க வச்சுக்கணும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழரை சனி தொடங்குது அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தினால கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நான் ஏற்கனவே சொன்னது தான். அழுத்தம், ஒரு விதமான அழுத்தம், விரயம், மன அழுத்தம் நான் ஏற்கனவே பழைய பதிவில் கொடுத்துட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க போதும். சொல்லப்போனால் நிறைய அந்த மருத்துவ செலவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்தி நிறைய யோகாசனம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிராணாயாமம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யுங்க. இதுதான் அங்கே ரொம்ப மிக முக்கியம். மற்றபடி மேஷத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்க போகுது. அதுக்கு அடுத்து நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசியாக வர்றது மிதுன ராசி. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபையான ஒரு காலகட்டம். மேரேஜ் ஆகாதவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டம். வணிகர்கள் நிறைய நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிடத்தில் உங்களுடைய செயல்திறனை பாராட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி அலுவலகத்திலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உயர் அதிகாரிகளுடைய செயல்திறனை பாராட்டி அவர்களுக்கு வந்து ப்ரொமோஷன், சம்பள உயர்வு எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சனி பகவானுடைய ஆசையால் வாழ்க்கை, பொருளாதார முன்னேற்றம் எல்லாம் நடக்க போகுது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய ஆளுகை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்க போகுது. அதனால் இதுவும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தான் கொடுக்க போகுது. அதுக்கடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். பொதுவாக வந்து கன்னிராசிக்காரர்கள், இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சியில் 2025 நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான நன்மைகள் பல ரூபத்தில் வந்து பெறக்கூடிய ஒரு அமைப்பாக வரப்போகுது. வீடு வாங்கக்கூடிய கனவுகள் இருந்தாலும் அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்னிராசிக்காரர்கள் வீட்டில் ஒரு சுபமங்கலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக நடத்த போகிறீங்க. அது மகனுக்கோ மகளுக்கோ ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஏன்னா உங்கள் வீட்டில் குரு வரப்போகிறார். ரிஷபத்துலேருந்து புதன் மிதுன வீட்டுக்கு புதன் வரும்பொழுது, சாரி குரு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அப்போ மிதுனத்துக்கும் இந்த இடத்துல கன்னிக்கும் அதிபதி யாருன்னு கேட்டால் உங்களுக்கு புதன் பகவானாக இருக்கிறதுனால, ஸோ உங்கள் வீட்டுக்கு குரு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் வந்து கிடைக்க போகுது. சொத்து போன்றவற்றை வாங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் பழைய பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுது. அதற்கு அது மட்டும் இல்லாமல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல பலன்களை பெறக்கூடிய அமைப்பு. வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணிபுரிபவர்களுக்கெல்லாம் சம்பள உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கிறதற்குண்டான காலகட்டமாக இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு அமையப்போது. நல்ல ஒரு வாழ்வு, நல்ல ஒரு மாற்றங்களை பெறக்கூடிய அமைப்பாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் ஒன்று. அதற்கப்புறமா ரிஷபராசிக்காரர்கள் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறார்கள். அதற்கப்புறம் கடகராசிக்காரர்கள் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறார்கள். அதற்கப்புறம் விருச்சிக ராசிக்காரர்கள் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறார்கள். இதில் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சனி பகவானுடைய நிலையை எடுக்கும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை கொடுப்பாரா கெட்ட மாற்றத்தை கொடுப்பாராங்கிறதெல்லாம் யோசிக்க வேண்டாம். என்னுடைய சிவஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலையும் எந்த தசாபுக்தியினுடைய நிலை நடக்குது, அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவர் எந்த நிலையில் இருக்கார், தடுக்கக்கூடிய நிலையில் இருக்காரா, கொடுக்கக்கூடிய நிலையில் இருக்காரா, இல்லை முடக்கக்கூடிய நிலையில் இருக்காரா, இந்த 7.5 சனி, 8.5 சனி, 10.5 சனி, 5.5 சனி இதெல்லாம் விட்டுருங்க. இதெல்லாம் போட்டு குழப்பிக்கவே வேண்டாம். இதை புரிஞ்சுக்கிட்டால் போதும். பொதுவாக உங்களுக்கு எந்த நிலை போயிட்டு இருந்தாலும் கிரகத்தில் எந்த நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்னமும் உங்களுடைய ராசிநாதனும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்கிறத கண்டுபிடித்து, ஸோ எனக்கு இந்த நேரப்படி இந்த வயசுப்படி எனக்கு சனீஸ்வரனுடைய அமைப்பு முக்கியமாக, சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி முக்கியமாக, அவசியமாக நான் தெரிஞ்சுக்கணுமா, நான் வழிபாடு பண்ணணுமா, தெரிஞ்சு பண்ணுங்க. சும்மா எல்லாரும் சொல்லிட்டு பண்ணலான்ட்டு பண்ணாதீங்க தயவுசெய்து. நிச்சயமாக எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு நிகழாது. ஸோ அதனால் ஜோதிடத்தை பொறுத்தவரைக்கும் நிறைய கூற்றுகள் உண்டு. அதை தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு செயலாற்றினால் மட்டுமே பெரும் வெற்றியை குவிக்க முடியுங்கிறது மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி பேசுவோம். வரக்கூடிய இந்த ஜனவரி 23க்குள்ளே உங்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் உங்களுக்கு தயாராக வந்துடும். கிட்டத்தட்ட 500 கேலண்டர் மட்டும்தான் ஃபஸ்ட்டு முதல் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அன்பர்கள் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பேரை போட்டுருங்க. நான் உங்கள் புக்கிங் எப்போ ஸ்டார்ட் ஆகுங்கிறத உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். அடுத்த பதிவில் வேறு நினைவை பற்றி சிறப்பாக பேசுவோம். நற்பவி நல்லது நடக்கட்டும். இதற்கு சிறப்பு பரிகாரமாக ஒன்றே ஒன்று சொல்லணும் அப்படின்னா, காலபைரவருடைய வழிபாடு உங்களுக்கு பல விதமான நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.